பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜி யோசிக்கிறாங்க, பாண்டியன் மாமா இங்கே கோமதி அத்தை மேலே உள்ள கோவத்தில் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் இந்த வீட்டு மருமக, என்னால் தானே பிரச்சனை வந்திருக்கு. இங்கே கோமதி அத்தையை என் அப்பா அம்மா கிட்ட பேசுங்க, என் அப்பாவும் சித்தப்பாவும் மனசு மாறிட்டாங்கன்னு பேசுறதுக்கு கூப்பிட்டு போனதே நான் தானே. அப்போ இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தானே முற்றுப்புள்ளி வைக்கணும். என் சித்தப்பா இவ்வளோ பேசியிருக்காரு, ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் அமைதியாக இருந்திருக்காங்க. என் அப்பாவும் சித்தப்பாவும் கோவப்பட என்ன இருக்குது? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படாமல் ஒரு பக்கம் கோமதியத்தைய ஏளனமாக பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் கதிர் எனக்கு செஞ்ச உதவியை பற்றி யோசிக்காம கதிரை கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இன்னும் இந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலனா சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லை, என் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் இந்த விஷயமா நம்ம பேசி தான் ஆகணும். என்ன சொத்துக்காக தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்ட அப்படின்னு எப்படி அவங்க கோமதியத்தைக்கிட்ட கேள்வி கேட்கலாம்? என் அண்ணனுங்க ரொம்ப பாவம், என்னால் ரொம்ப மனசு வேதனையில் இருந்தாங்க, நான் தான் அவங்க பேச்சை கேட்கல, ராஜி இப்படி செஞ்சுட்டாளே அப்படின்னு என் அப்பா சித்தப்பா தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. என்ன இருந்தாலும் என் தங்கச்சி பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கான்னு அவங்க நினைக்கணுன்றதுக்காக தன்னுடைய பையன் இங்கே கதிரோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரும் இப்போவும் நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக தானே நினைக்கிறாங்க. இதனால தானே பாண்டியன் மாமா இவ்வளோ கோவப்படுறாரு. இங்கே தங்கமயிலக்கா குடும்பத்தில் எல்லாரையும் ஏமாத்துறாங்க, பொய் சொன்னாங்க. அதே மாதிரி இந்த உண்மையை என்கிட்டயே சொல்லாமல் இருந்துட்டேன்னு பாண்டியன் மாமா கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் இங்கே வந்து என் அப்பாவும் சித்தப்பாவும் தான். கோமதியத்தை என் வாழ்க்கையில் நல்லது செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செஞ்ச என் சித்தப்பாவுக்கு சரியான பதில் கொடுக்கணும். கோமதியத்தை மேலே எந்த தப்பும் இல்லை, என் வாழ்க்கைக்கு அவங்க நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. சொத்துக்காகவோ பணத்துக்காகவோ எனக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கல. அவங்க நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், என் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சாங்க. அதெல்லாம் கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியலல்ல. இனி நாங்கள் சொத்துக்காகவும் இங்கே பணத்துக்காகவும் என்றைக்குமே உங்களை தேடி வரப்போகிறதில்ல அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னா நான் என் சித்தப்பா கிட்ட பேசி தான் ஆகணும். என் சித்தப்பா பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுக்கலனா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா இத்தனை நாள் சந்தோஷமாக இருந்த கோமதியத்தை என்னால் இப்போ மனசு வேதனையோடு இருக்காங்க. நான் சொன்னேன்னு என் அப்பாவை பார்க்க வந்தாங்க, அவங்க எல்லாருக்கும் விருந்து ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனால் இப்போ கோமதியத்தை இப்படி ஒரு நிலமையில இருக்காங்க. என்னால் இதை பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியல. இந்த பிரச்சனைக்கு நான் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராஜி. அந்த சமயம் ராஜி தன்னுடைய ரூம்லேருந்து வெளியில் வர இங்கே தனியாக உட்காந்து அழுதுட்ருக்காங்க கோமதி. அத்தை, என்னத்தை நீங்கள் சரியாக சாப்பிடாம இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கீங்களேன்னு கேட்குறாங்க ராஜி. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன ராஜி செய்ய, என் வீட்டுக்காரர் என் மேலே கோவமாக இருக்காரு, என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டாரு. இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல.
இந்த உண்மையை சொல்லவே வேண்டான்னு நினச்சேன். நான் என்றைக்குமே என் வீட்டுக்காரர் பாண்டியன் கிட்ட பொய் சொன்னதில்லை, யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சதில்லை. உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சேன். அதனால தான் என் பையனை பற்றி கூட யோசிக்காமல் இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று செஞ்சு வச்சேன். யார்கிட்டையும் இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தேன். ஆனால் என் அண்ணன் சக்திவேல் பேசின பேச்சால், என் அண்ணன் முத்துவேல் கோவப்பட்டதால் வேற வழியே இல்லாமல் உங்களுக்கு நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன்னு சொல்ல முயற்சி செஞ்சேன். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சரியாக பேசாமல் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காளே கோமதி, நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுருக்கான்னு யோசிக்காமல் பேசிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் என் வீட்டுக்காரர் நான் என்ன சொல்ல வரேன்னு கூட புரிஞ்சுக்காம, நீயும் தங்கமயில் மாதிரியே எல்லாரையும் ஏமாத்திட்ட, இனி என் முகத்தில் முழிக்காத, என்கிட்ட பேசாதன்னு இப்படிலாம் பேசிட்டு போனால் என்னால் என்ன செய்ய முடியும்? அதனால்தான் யார்கிட்டையும் பேச பிடிக்காம தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்கேன். என் நிலமை உனக்கு வரக்கூடாது, நீயாவது நிம்மதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை என் பேச்சை கேட்டு தானே எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, என் அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் பேசணும் அப்படின்னு விருந்துக்கு வர சொன்னீங்க. என்னால் தான் பிரச்சனை வந்திருக்கு, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நம்ம குடும்பத்தை பற்றி புரிஞ்சுக்காத அவங்கள பார்க்கக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு நானும் அமைதியாக இருந்திருக்கணும். உங்களை என்னைக்கு தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க அத்தை. இப்படி ஒரு நிலமை உங்களுக்கு வந்ததுக்கு காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிருங்க அத்தை. என் குடும்பம் எனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் எனக்கும் கதிருக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு எனக்கு தெரியும். என் வாழ்க்கைக்காக மட்டும்தான் நீங்கள் யோசிச்சிங்க. அதை கூட என் சித்தப்பா புரிஞ்சிக்காம என்னென்னவோ பேசிட்டாங்க. அத்தை என் சித்தப்பா கிட்ட நான் பேசி ஆகணும், என் வீட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே இங்கே வந்து கோமதி கேட்குறாங்க, என்ன ராஜி சொல்கிற, மறுபடியும் முத்துவேல் வீட்டுக்கு போக போறியா? உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் என்னென்ன பேசுனாங்கன்னு பார்த்தல, நான் ஏதோ திட்டம் போட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் நினைக்கிறாங்க. நான் அப்படி என்றைக்கும் நினைக்கவே இல்லை, அப்படி யோசிச்சதும் கிடையாது. என் அண்ணனுங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு என் குடும்பத்துக்காகவும் என் அண்ணன்களுக்காகவும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். அதை அவங்க புரிஞ்சுக்கலனா பரவாயில்ல, நீ மறுபடியும் போனால் சக்திவேல் அண்ணன் தேவையில்லாமல் பிரச்சனை செய்வார். அவங்க என்னை புரிஞ்சுக்கவும் வேண்டாம், யாரும் எனக்காக அங்கே போய் பேசவும் வேண்டான்னு சொல்ல, அத்தை உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்க, அதை அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். உங்களை பேசின பேச்சுக்கு அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்காம நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன். என்னை நல்லா பார்த்துக்கிறாரு கதிர், அவரை பற்றி பேச அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டா ராஜி, இருக்கிற பிரச்சனையே போதும். அங்கே நீ போனால் மட்டும் அவங்க மனசு மாறிடுவாங்களா, இல்லை என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்களா? அவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. எப்பயுமே நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்று சேர்ந்தா நம்ம எங்கே சொத்தை கேட்டுருவோமோ, எங்களுக்கு தேவையான பணத்தை கொடுங்கன்னு கேட்டுருவோமோன்னு சக்திவேல் அண்ணன் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடாது, ராஜிக்காக முத்துவேல் அண்ணன் மனசு மாறக்கூடாதுன்னு என் அண்ணன் சக்திவேல் நினைப்பாருன்னு எனக்கு தெரியாதான்னு கேட்க, எனக்கும் தெரியும் அத்தை, அதனால தான் எந்த சொத்தும் வேண்டாம், எந்த பணமும் வேண்டாம், எங்களுக்கு இதில் எந்த ஒரு ஆசையும் கிடையாது, விருப்பமும் கிடையாதுன்னு நான் பேசிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரு இங்கே பாரு ராஜி என்ன சொல்கிறான்னு அப்படின்னு கேட்க, அம்மா ராஜி சொல்கிறதுல என்னம்மா தப்பு இருக்குது? நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம், நம்ம அவங்கக்கிட்ட உதவி கேட்கல, அவங்கள கண்டுக்காமல் இருக்கோம். என்ன நமக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே அவங்க உதவி செய்ய வந்தாங்க, அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு நீங்கள் விருந்து ஏற்பாடு செஞ்சீங்க. என் அண்ணன்க வராங்கன்னு ஒவ்வொரு சமையலையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே நடக்கலையே. ராஜி வேணும்னா அவங்க அப்பா கிட்டேயும் சித்தப்பா கிட்டேயும் போய் பேசிட்டு வரட்டும், இதில் என்ன தப்பு இருக்குது? ஏன் ராஜிக்கு அங்கே போக உரிமை இல்லையா? அவங்க சித்தப்பா ராஜி எப்படி கேள்வி கேட்க முடியாதுமா? ராஜி அவங்க யாரையும் சும்மா விட மாட்டா. நம்ம குடும்பத்துக்காக பேச ராஜி இருக்கான்னு அவங்களுக்கும் தெரியணுமா? ராஜி நீ என்ன நினைக்கிறியோ அதை செய், ஆனால் நம்ம வீட்டில் பிரச்சனை வராமல் பார்த்துக்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். வீட்டில் வடிவு அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே வீட்டுக்கு வந்த சக்திவேலுக்கு அவ்வளோ சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நான் நினச்ச மாதிரி அங்கே பிரச்சனையை செஞ்சுட்டு அவங்க இனி நம்ம வீட்டு பக்கமே வராத மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டேன். அதுலேயும் சாப்பாடெல்லாம் கொடுத்து என் அண்ணன் முத்துவேலோட மனசை மாற்றலாம் அப்படின்னு விருந்து ஏற்பாடை கோமதி மட்டும் இல்லை பாண்டியனும் திட்டம் போட்டு தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் நடக்குமா என்ன, நான் நடக்க விட்டுருவேனா அப்படின்னு யோசிக்க வடிவு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என் பொண்ணு வீட்டுக்கு முதல் முறையாக போயிருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த சக்திவேல் பேசின பேச்சால் அவங்க செஞ்ச நல்லதை கூட புரிஞ்சிக்காம இப்படி நம்ம வந்து அவங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டோம். இனி என் பொண்ணை பார்க்க முடியாது, பேச முடியாது, இப்படி ஒரு நிலமையில வந்து இருக்கோமே அப்படின்னு வடிவு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் அப்பத்தான் ஆறுதலாக பேசுகிறாங்க. வடிவு நீ கவலைப்படாத வடிவு, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு நினச்சா இங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, எல்லாத்துக்கும் காரணம் சக்திவேல் தான். அமைதியாக சாப்பிட்டுட்டு வராமல் மறுபடியும் பிரச்சனை செஞ்சு இப்போ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வாய்ப்பே இருக்காது போல, நான் இருக்கிற வரைக்கும் நான் நினச்சது எதுவுமே நடக்காது போல அப்படின்னு அப்பத்தா பேசும்போது வடிவு சொல்கிறாங்க, அத்தை நான் இந்த வீட்டு மருமக, என்னால் தான் இங்கே என் வீட்டுக்காரரை எதிர்த்து பேச முடியல. ஆனால் நீங்கள் அங்கே பிரச்சனை வராமல் வந்து பேசியிருக்கலாமே அத்தை. உங்கள் பையன் சக்திவேல் அந்த பேச்சு பேசும்போது அமைதியார் சக்திவேல்னு சொல்கிறதுக்கு பதிலாக உனக்கு இவங்க கிட்ட பேச பிடிக்கலனா இப்போவே இந்த விருந்தில் நீ வந்து இருக்க வேண்டாம், கிளம்பி போ அப்படின்னு அவர் அங்கேருந்து அனுப்பியிருக்கலாமே. இங்கே ராஜிக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ராஜிக்காக நாங்கள் எதுவுமே செய்யலை. முதல் முறையாக நீங்களும் உங்கள் பொண்ணு கோமதி சமைச்சு கொடுக்குறான்னு ஆசாசியாக அங்கே வந்தீங்க. ஆனால் உங்கள் பையன் சக்திவேல் பேசின பேச்சால் இப்போ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர முடியுமா? என் பொண்ணு ராஜியை நான் பார்க்க முடியுமா? சந்தோஷமாக ராஜிக்காக சமைச்சு கொடுக்க முடியுமா? இப்படி நானும் என் பொண்ணு ராஜியும் பக்கத்துலேயே இருந்தாலும் பேச முடியாமல் இப்படி கஷ்டப்படணுன்றதுக்காக தான் உங்கள் பையன் சக்திவேல் பேசுகிறத நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக அமைதியாக இருந்தீங்களா? ஏன் அத்தை உங்களால் எந்த முடிவு எடுக்க முடியாதா அப்படின்னு வடிவு ரொம்ப கோபமாக பேச, என்ன வடிவு இப்படி பேசுகிற? நானும் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் சக்திவேல் இதுக்கு மேலே பேசாத, பிரச்சனை வராமல் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு. இங்கே என்னால் வந்து கோமதியாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள யாரும் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நினச்சேன்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் தானத்தை எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு இப்படி ஒரு விருந்து ஏற்பாடுக்காக நீங்கள் உங்கள் பசங்க கிட்ட பேசுனதே நீங்கள் தானே. இதுக்கு நீங்கள் பேசாமல் இருந்திருக்கலாம். உங்கள் பசங்க என்ன செஞ்சாலும் நீங்கள் அமைதியாக இருக்கீங்கல்ல, அதனால தான் என் பொண்ணு ராஜியும் நானும் இப்போ பார்த்துக்க கூட முடியாமல் பக்கத்துலேயே இருந்தாலும் பேசக்கூட முடியாமல் கஷ்டப்படுறோம். நீங்கள் எப்படி கோமதி கிட்ட பேசாமல் இருந்தீங்களோ அதே நிலைமை எனக்கும் வந்துருச்சுல்ல. அதுக்கெல்லாம் காரணம் என் வீட்டுக்காரர் முத்துவேல் மட்டும் இல்லை, சக்திவேலும் தான். நீங்கள் என்னைக்கு வந்து நல்ல ஒரு முடிவெடுக்கிறீங்களோ அப்போ தான் இந்த குடும்பம் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. இல்லையா ஒன்று சேரணும்னு எல்லாரும் நினச்சாலும் கண்டிப்பாக சக்திவேல் விடமாட்டார் அத்தை. என் பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, ஏன் கோமதி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நமக்காக ஆசாசியாக சமைச்சு வச்சாங்க. அமைதியாக சாப்பிட்டுட்டு வந்திருந்தா பாண்டியன் வீட்டில் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரலனாலும் பரவாயில்ல, அவங்கள எதுக்கு தான் இவ்வளோ ஏளனமாக பேசணும்? ராஜி தான் தப்பு பண்ணியிருக்கா. ஆனால் கதிரை கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம குடும்பத்துக்கு கோமதி நல்லது செஞ்சிருக்காளே தவிர்த்து கோமதி செஞ்ச நல்லதை கூட யோசிக்க முடியலன்னா என்னத்தை இவங்களெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் பசங்க முத்துவேலும் சக்திவேலும் மனசு மாற போகிறதும் இல்லை, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போகிறதும் கிடையாது. நாம் இப்படியே இவங்களுக்காக யோசிக்கிறத விட்டுட்டு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம்னு நானும் பேசாமல் ராஜிக்காக இங்கேருந்து கிளம்பிடுறேன், போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கோமதியும் ராஜும் எங்களுக்கு வர வேண்டிய சொத்து எங்களுக்கு வரணும்னு கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சாலும் சக்திவேல் விடவே மாட்டார். சக்திவேல் பேசுறதுலேருந்து எனக்கு உண்மை என்னன்னு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. எனக்கு என் பொண்ணு ராஜியோட வாழ்க்கை முக்கியம். அதுக்காக சக்திவேல் பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் பொறுமையாக இருக்க முடியாது அத்தை. நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் ரொம்ப அமைதியாக இருந்ததுனால நானும் என் பொண்ணுக்கிட்ட பேச முடியாமல் கஷ்டப்படுறேன். இப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அப்பத்தாவால் பதில் பேச முடியல. விருந்து ஏற்பாடு நல்லபடியாக நடக்குது, என் பொண்ணு எனக்காக ஆசாசியாக சமைச்சு வச்சிருக்கா, அதெல்லாம் பார்த்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு வரலாமே நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே சக்திவேல் இப்படி பேசுவான் பிரச்சனை செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை வடிவு, என்னை மன்னிச்சிரு. இனி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லைன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. என் பேத்தி ராஜியாக இருக்கட்டும் கோமதியாக இருக்கட்டும் இந்த வீட்டில் உள்ள சொத்துக்காக ஆசைப்படுறவங்கலாம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் எப்படி முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் புரிய வைக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு அப்பத்தா வடிவு கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே குமார், அப்பா நம்ம பேசாமல் பெரியப்பா கிட்ட கேட்டு நமக்கு வர வேண்டிய சொத்தை தனியாக எங்களுக்காக கொடுத்துருங்கன்னு கேட்டுடலாம்ப்பா. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே பிரச்சனை செய்ய முடியும்? பெரியப்பா என்னதான் கோமதி அத்தை மேலே கோவப்பட்டாலும் ராஜிக்காக ஏதாவது செய்யணும்னு நினைப்பார்லப்பா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருமோ, ராஜிக்கும் கதிர்க்கும் தர வேண்டிய சொத்தை நான் கொடுக்க போகிறேன்னு எங்கள் அண்ணன் முடிவெடுத்துருவாரோன்னு நான் ரொம்பவே பதட்டமாக இருக்கேன். பார்த்தல நான் பேசின பேச்சால இப்போ கோமதி மூலமாக நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. வேணும்னே கோமதி தான் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கா. அப்போ இங்கே வந்து பாண்டியன் சொத்துக்காக இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கல, சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சதே இந்த கோமதி தானே. அதான் சரியான பதில் கிடச்சிருச்சுல்ல. இனி யாராவது கோமதி கிட்ட பேசுவாங்க? இல்லை ராஜி தான் இந்த வீட்டுக்கு வர முடியுமா? அதெல்லாம் என்னைக்கும் நடக்காது. இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான் குமாரு. என் அப்பா சேர்த்து வச்ச சொத்து, என் அண்ணன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து, பணம் எல்லாமே உனக்கு மட்டும்தான் குமாரு. உனக்கு மட்டும்தான் இந்த பணம் சொத்துன்னு எல்லாமே கிடைக்கணும். அதுக்காக தானே விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்ச, கோமதி வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சேன். இனி அண்ணன் மனசு மாற மாட்டாரு. வேணும்னே திட்டம் போட்டு கோமதியே இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாளேன்னு கோமதி பேச வந்தாலும் கண்டுக்கவே மாட்டாரு அண்ணன். அதனால நம்ம நல்ல பேர் வாங்கிடுவோம். ஆனால் கோமதி வீட்டில் உள்ள யாரையும் அண்ணன் மன்னிச்சு ஏற்றுக்கவும் மாட்டார். அது மட்டும் இல்லை, ராஜி இப்போ வர வர அண்ணன் பேச ஆரம்பித்த உடனே, நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு வர்றது, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசுறது, என் அண்ணன் முத்துவேலோட மனசை மாற்றணும்னு நினைக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறேன். கதிருக்கு வர வேண்டிய சொத்து கிடைச்சா அவங்க இன்னும் புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லபடியாக முன்னேறலான்ற ஒரு எண்ணம் தான், வேற என்ன? அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவேனா? நீ மட்டும்தான் குமார் சந்தோஷமாக இருக்கணும், அதனால தானே இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன், உனக்காக தான் குமாருன்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ ராஜி நீ நம்ம வீட்டுக்கு வரவே முடியாதாப்பா அப்படின்னு கேட்க, வந்தாலும் ராஜிக்கு வர வேண்டிய சொத்து கிடைக்க நான் விட மாட்டேன். என் அண்ணன் வந்து அப்படி ராஜிக்காக எதையும் செய்ய நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சக்திவேல் பேசிகிட்டு இருக்க, அந்த சமயம் அங்கே வந்த ராஜி, அப்பா அம்மா சித்தப்பா இங்கே வாங்க அப்படின்னு ரொம்ப சத்தமாக கூப்பிடுறாங்க. இப்போதானப்பா சொன்னீங்க ராஜி நம்ம வீட்டுக்கு வர முடியாதுன்னு, ஆனால் ராஜி எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே தன்னுடைய ரூம்லேருந்து எல்லாரும் வெளியில் வந்து நிற்க, ராஜி ரொம்பவே கோவமாக அங்கே முத்துவேல் வீட்டில் வந்து நிற்கும் போது, வடிவு ராஜி எதுக்கு இங்கே வந்திருக்கா? அதான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லைன்னு விருந்துக்கு போன நாம தான் பேசிட்டு வந்துட்டோமே, அப்புறம் ராஜிக்கு இங்கே என்ன வேலை? யாராவது வர சொன்னீங்களா இல்லை ராஜியா வந்திருக்காளான்னு கேட்க, அப்பா யாரும் என்னை வர சொல்லலை, நானே தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். எங்க சித்தப்பா குமார் எல்லாரையும் கூப்பிடுங்க, நான் பேசி ஆகணும்ல. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பேசுனீங்க, பதில் பேச முடியாமல் நாங்கள் பொறுமையாக அமைதியாக இருந்தோம். ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து சக்திவேல் சொல்கிறாரு, என்ன நம்ம வீட்டுக்கு ராஜி வந்த மாதிரி இருக்கு, என்ன ராஜி எதுக்கு இங்கே வந்த? அதான் ரெண்டு குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரே, நீ இப்போ பாண்டியனோட மருமக, இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் பாண்டியன் மாமாவோட மருமக தான், இங்கே கதிரோட மனைவி தான், இங்கே வந்ததுக்கு காரணம் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க, உங்களால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? பாண்டியன் மாமாக்கு இந்த உண்மை தெரியாது. ஆனால் இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நீ இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்ச. இப்போ உங்கள் அண்ணனுங்க நீ செஞ்ச நல்லதை புரிஞ்சுக்காம என்ன கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டாங்க.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இந்த உண்மையை சொல்லாமல் என் பையன் வாழ்க்கையில் நீயா ஒரு முடிவெடுத்துட்ட, அதனால் என்கிட்ட பேசாத அப்படின்னு இப்போ பாண்டியன் மாமா கோமதி அத்தைக்கிட்ட பேசுறதே இல்லை. அப்படி நீ பேசுன நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு தன்னுடைய முடிவை சொல்லிட்டு இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் கோமதி அத்தைக்கும் என்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததில்லை. கோமதி அத்தையை பாண்டியன் மாமா விட்டு கொடுத்து பேசுனதில் அவ்வளோ நல்லபடியாக பார்த்துப்பாரு. நீங்கள் பேசின பேச்சால், நீங்கள் கேட்ட கேள்வியால் ரெண்டு பேரும் நிம்மதி இல்லாமல், கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் இப்படி அவங்க பேசிக்காமல் இருக்காங்க. இதுக்கு காரணம் நீங்கள் தானே. கோமதி அத்தையை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது நான் தான். விருந்து ஏற்பாடை செஞ்சு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்யலாம் அத்தைன்னு இங்கே கோமதி அத்தைக்கிட்ட பேசுனதே நான். அப்போ பிரச்சனைக்கு காரணம் நான் தானே, நான் தானே தேடி வந்து உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இன்னும் பேச என்ன இருக்குது? எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வரணும்? அதான் பேச வேண்டியது எல்லாத்தையும் உங்கள் வீட்டில் வச்சே பேசியாச்சே அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து சக்திவேல். ஆமாம் சித்தப்பா, நீங்கள் வேணும்னே திட்டம் போட்டு இப்படி பிரச்சனை செஞ்சீங்க. சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் நாங்கள் ஆசைப்படவே இல்லைன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டாம். என்கிட்ட பத்திரம் இருக்குது, கையெழுத்து போட்டிருக்கேன். எனக்கு இந்த சொத்து வேண்டாம், பணமும் வேண்டாம், ஏன் நீங்கள் யாருமே வேண்டான்னு கூட நான் முடிவெடுத்துட்டேன். ஏன்னா கதிர் வந்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. கோமதியத்தை என் வாழ்க்கைக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் கதிர்கிட்ட அழுது எப்படியாவது நீ வந்து ராஜியை கல்யாணம் பண்ணிக்கணும், என் அண்ணன்க யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு இங்கே கதிரோட மனசை மாற்றி தான் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. அப்போ எனக்கு கதிரையும் பிடிக்காது, கதிருக்கு என்ன பிடிக்காது. ஆனால் இப்போ எனக்காக கதிர் என்னென்ன செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு பொறுப்பான வேலையில் இருக்கணும், நான் நினச்ச மாதிரி எனக்கு வேலை கிடைக்கணும்னு ஒவ்வொரு ஏற்பாடாக செய்கிறாரு. எனக்காக கதிர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நான் படித்தா போதும்னு இங்கே எனக்காகவே பார்ட் டைம் வேலைக்கெலாம் போய் சம்பாதிச்சு யார்கிட்டேயும் பணத்துக்காக நான் வந்து நிற்கக்கூடாதுன்றதுக்காக அவரே சம்பாதிச்சு பணம் கொடுக்கணும்னு படிப்பை பற்றி கூட யோசிக்காமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சார் கதிர். அவராக சொத்துக்காக ஆசைப்பட்டார். இப்போ சொல்கிறேன், சொத்துக்காக ஆசைப்படுறது எல்லாமே இங்கே சக்திவேல் சித்தப்பா தான். ஆனால் நீங்கள் அவரை புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. எங்களை நீங்கள் இவ்வளோ ஏளனமாக பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு எனக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கலன்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னு எனக்கு தெரியும். நீங்கள் யாரும் என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் பேச்சை கேட்டிருந்தா நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கல்யாணத்தப்ப இங்கேருந்து கிளம்பியிருக்க போகிறேன். சொல்லப்போனால் நான் யாரை நம்பி போனனோ, யாரை விரும்பினனோ அந்த ஆள் என்ன விரும்பலை. எனக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டான். அது மட்டும் இல்லை, நான் வந்து ஏற்கனவே செலவுக்காக பணம் கொண்டு போயிருந்தேன். நகை பணம்னு இதெல்லாம் பார்த்த உடனே அவன் என்ன அங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிட்டான். அப்போ யோசித்தேன், இனி அப்பா அம்மா என்னால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, நம்ம இருக்கவே கூடாது, இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டோம், நம்ம அப்பா அம்மாவை நம்பாமல் அவங்கள ஏமாற்றிட்டு வந்துட்டோமேன்னு என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் என்னென்னவோ யோசித்தேன். அப்போ என்னை பார்த்து கோமதியத்தை என்னை காப்பாற்றி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தாங்க. நடந்த பிரச்சனையை பற்றி நான் சொன்னதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியுமே, அப்போ கூட நீங்கள் யோசிக்கலல்ல, கோமதியத்தை நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க, என் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறானா அதுக்கு காரணம் கோமதியத்தை தானே. உட்காந்து யோசிச்சிருக்கலாமே. சக்திவேல் சித்தப்பா பேசுனதெல்லாம் கேட்டு சொத்துக்காக தான் அத்தை இப்படி செஞ்சாங்கன்னு கோமதியத்தை எப்படி நீங்கள் தப்பாக நினைக்கலாம்? இந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. எனக்கு உங்களுடைய சொத்தும் வேண்டாம், எந்த பணமும் வேண்டாம், நகையும் வேண்டாம். அதே மாதிரி நான் உங்கள் பொண்ணே கிடையாது. ஏன் இங்கே கதிரும் நானும் யோசித்து ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கோம். கோமதி அத்தைக்கிட்ட பேசிட்டு தான் இங்கே வரேன். நீங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறது எல்லாமே எனக்கு வந்து பிடிக்கல. அதனால் நீங்கள் இனி யோசித்த மாதிரி சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் நாங்கள் யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. கதிர் நல்லா பிஸ்னஸ் செய்கிறாரு, என்னை நல்லா பார்த்துப்பாரு. நான் விரும்பின வேலைக்கு நான் போக போகிறேன். என் குடும்பத்தை எப்படி தலைநிமிர வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்தி பேசுகிறது, ஏளனமாக பேசுறதுன்ற வேலையை செஞ்சிட்டு இருந்தீங்க. அப்புறம் நான் வந்து பொறுமையாக இருக்க மாட்டேன்னு சொல்ல, அப்போ உனக்கு சொத்து வேண்டாமா, பணம் வேண்டாமா, நீ அப்போ சொத்து வேணும்னு கேட்டு வரலையா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். அப்பா பாருங்கப்பா, ராஜி பத்திரத்தில் என்னெல்லாம் எழுதியிருக்குன்னு பாருங்கப்பா அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாப்பான்னு சொல்ல சக்திவேல் சொல்கிறாரு, பரவாயில்லையே, இந்த கதிர் சொத்து வேண்டான்னு வேற சொன்னானான்னு கேட்க, அப்படி சொத்து பணம் வேணும்னு நினச்சிருந்தா உண்மையாகவே என்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டார் கதிர். கதிர் என் மேலே இப்போ ரொம்ப பாசம் வச்சுருக்காரு, அக்கறை வச்சுருக்காரு. இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும். என் வீட்டுக்காரரை பற்றி பேச உங்கள் யாருக்கும் எந்த உரிமை கிடையாது. என் வீட்டில் உள்ளவங்க இப்போ உங்களால் கஷ்டப்படுறாங்க. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு பிடிச்ச வேலைக்கு நான் போக போகிறேன், அப்புறம் தெரியும் எங்களை பற்றி அப்படின்னு சொல்லும்போது உடனே வடிவு சொல்கிறாங்க, என்ன தம்பி நீங்கள் பிரச்சனை செஞ்சீங்க, எதுக்கு? ராஜிக்கும் கதிர்க்கும் நாங்கள் கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு தானே? அதான் ராஜி தெளிவாக எழுதி கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுத்துருக்காளே, இப்போ போதுமா? இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? என் பொண்ணு சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் என்னைக்கு ஆசைப்பட்டவ இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா தம்பின்னு வடிவு கேட்க, அண்ணி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ நம்மளை ஏமாற்றிட்டு போன ராஜிக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களான்னு கேட்க, இதில் என்ன தம்பி தப்பு இருக்குது? என் வீட்டுக்காரர் உங்கள் பேச்சை கேட்கலாம், ஆனால் எல்லாத்துக்கும் நான் அமைதியாக இருக்க முடியாது தம்பி. ராஜிக்கு சேர வேண்டிய சொத்து, நகை, பணம்னு எல்லாத்தையும் நாங்கள் தரதா இருந்தோம். ஆனால் என் பொண்ணாக இருக்கட்டும் கோமதியாக இருக்கட்டும், இங்கே சொத்து மேலேயும் ஆசைப்படலை, பணத்து மேலேயும் ஆசைப்படலை. இப்போ உங்களுக்கு புரியுதான்னு கேட்க சக்திவேல் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் ராஜி பேசுகிற பேச்சால் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ராஜி சொல்கிறாங்க, என்ன சித்தப்பா, விருந்துக்கு வந்த என் அப்பா மனசு மாறி என்ன மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நல்லது செஞ்சிட போறாரு அப்படின்னு நினச்சி தானே பிரச்சனை செஞ்சீங்க. இப்போ உங்களால் எங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியும். ஆனால் நீங்கள் இந்த குமாரால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போகிறீங்க. இந்த சொத்து எல்லாமே குமாருக்கு வரணும்னு நினச்சி தானே இப்படியெல்லாம் ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க. குமார் இந்த சொத்து எல்லாத்தையும் அனுபவிக்கட்டும். குமாரால் என்றைக்கும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகிறதில்ல. அதே மாதிரி குமாருக்கு கல்யாணமாக போகிறதும் இல்லை. அதுக்கு என்றைக்கும் காரணம் நான் கிடையாது. குமாருக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. என்னால் தான் குமாருக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் குமார் சம்பாதிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கானா? இல்லையே. தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு பிரச்சனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற குமாருக்கு எப்படி நம்பி பொண்ணு கொடுப்பாங்க? உங்கள் பையனை பற்றி மட்டும் யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் எங்களை பற்றி என்ன வேணாலும் பேசுவீங்கல்ல. குமாருக்கு இந்த சொத்து எல்லாத்தையும் கொடுங்க. ஆனால் என் குடும்பத்தை பற்றி தேவையில்லாமல் பேசுனீங்க, என் குடும்பத்துக்காக பேச கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன். எங்களுக்கு சொத்து வேண்டாம் பணம் வேண்டான்னு நான் மட்டும் இல்லை, எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். அதனால் உங்களை தேடி வந்து நிற்போன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி என்னைக்கும் நடக்காது. அப்படி நடக்க நான் விட மாட்டேன். இன்னைக்கு என்னை நீங்கள் பொண்ணாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் சக்திவேல் சித்தப்பா பேச்சை கேட்டு எங்களை ஏளனமாக பேசாதீங்கப்பா. நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சோம். அதுக்காக விருந்து ஏற்பாடு செய்யறதுக்கு நான் தான் கோமதியத்துக்கிட்ட சொன்னேன். ஆனால் இப்படி தேடி வந்து பிரச்சனை செய்வீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கல. சித்தப்பா, இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. இந்த குமாரால இன்னும் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதை நான் இங்கேயே இருந்து பார்க்க தான் போகிறேன். நான் ஏமாந்து போய் நிற்கக்கூடாதுன்னு என் வாழ்க்கைக்காக கதிரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ அந்த கதிரால் என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது. அதை நினச்சி உங்களால் சந்தோஷப்பட முடியல. எங்கே கதிரும் நானும் சொத்தை வந்து கேட்டுருவோமோ, பணத்துக்காக வந்து நின்றுவோமோன்னு எல்லாரும் நினச்சிட்டிங்கல்ல. எதுக்குமே நாங்கள் ஆசைப்பட போகிறது இல்லைன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் கையெழுத்து போட்ட பேப்பரையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புரியுதாப்பா அப்படின்னு கேட்க வடிவு ராஜியோட கையை பிடிச்சிட்டு அழுறாங்க. நாங்கள் யாரும் அப்படி நினைக்கல ராஜின்னு சொல்ல, அம்மா நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீங்க. நீங்கள் எனக்காக கொடுத்த நகையவும் நான் தான் திருப்பி கொடுத்துட்டேனே. எனக்கு நகை மேலே ஆசை இல்லை. நல்லா படித்து நான் பொறுப்பான வேலைக்கு போகணும். நான் நினச்ச வேலை எனக்கு கிடைக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக கதிர் எனக்கு துணையாக இருக்காரு. அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எனக்காக இருக்கும்போது நான் எதுக்குமா இதெல்லாம் யோசிக்க போகிறேன்? நீங்கள் எனக்காக பேச வேண்டாமா? அப்புறம் இந்த வீட்டில் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருந்ததில்லை, சந்தோஷமாக இருந்ததில்லை. ஆனால் கதிரோட வீட்டில் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எனக்கு அந்த வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம். பாண்டியன் மாமா வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு முக்கியம். இனி இந்த வீட்டு பக்கமும் வரமாட்டேன். உங்ககிட்ட பேசணுன்ற எண்ணம் எனக்கு என்றைக்கும் வராது. நீங்களா தேடி வந்து கோமதியத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நானும் மனசு மாதிரி உங்கள் எல்லார்கிட்டையும் பேசுவேன். அப்படி நடக்கலைன்னா என்றைக்கும் நானும் பேச மாட்டேம்மா. நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, நான் பேச வேண்டியதை பேசிட்டேன். என்னால் வந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்கள் பணத்தை பற்றி யோசித்ததும் கிடையாது, இந்த சொத்து கிடைக்கணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தேடி வந்து பேசிட்டேன். என்னப்பா உங்கள் தம்பி சக்திவேல் பேச்சை கேட்டு நீங்களும் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம இருந்துட்டீங்கல்ல. பரவாயில்லப்பா, என்னை நீங்கள் என்றைக்கும் புரிஞ்சுக்க வேண்டாம். நீங்கள் சீக்கிரமாக குமாரை பற்றியும் சக்திவேல் சித்தப்பாவை பற்றியும் புரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அப்போ தேடி வந்து கோமதியத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க. அப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன்ப்பா. அது வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்ப்பா. போதும், நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனையும் போதும். என் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. அதுக்கு காரணம் கோமதியத்தையும் கதிரும் மட்டும்தான். இனி கதிரை பற்றியும் கோமதி அத்தையை பற்றியும் யாராவது தேவையில்லாமல் பேசுனீங்க அவ்வளவுதான், நான்லாம் பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு ரொம்ப கோவமாக ராஜி அங்கேருந்து கிளம்பி வராங்க. உடனே வடிவு சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் உங்கள் தம்பி சக்திவேல் பேச்சை கேட்டு என்னென்ன பேசுனீங்க, இப்போ நம்ம பொண்ணு என்னெல்லாம் பேசிட்டு போகிறான்னு பார்த்தீங்களா?
இங்கே ராஜி கோமதி ரொம்ப நல்லவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்படலைன்றத இப்போ ராஜி எல்லாருக்கும் புரிய வச்சுட்டா. அதான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்கல்ல, இனி நிம்மதியாக இருங்க, இந்த சொத்து எல்லாமே குமாருக்கு தானே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வடிவு பேச, அண்ணி என்ன அண்ணி இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, போதும் தம்பி நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு எப்போ தான் உங்களுக்கு புரிய போதோ தெரியல அப்படின்னு வடிவு அழுதுகிட்டே போக இங்கே முத்துவேல் யோசிக்கிறாரு. ராஜி அழுதுகிட்டே போகிறா. நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே ஒரு பக்கம் கோமதி, ராஜி, இன்னொரு பக்கம் வடிவுன்னு இப்படி எல்லாரும் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு பேசுகிறாங்களே. நான் யோசித்து அங்கே விருந்துக்கு போன இடத்துல கோமதி வீட்டில் பிரச்சனை செய்யாமல் இருந்திருக்கணும். உண்மையாகவே கோமதி செஞ்சது பெரிய உதவி தான். என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கா, ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. இதை பற்றி யோசிக்காமல் நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். அதான் ராஜி எனக்கு சொத்தும் வேண்டாம் பணமும் வேண்டான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டா. ராஜி இனி என்னை தேடி வரவும் மாட்டா, என்கிட்ட பேசவும் மாட்டா அப்படின்னு ராஜி பேசின பேச்சால கண் கலங்கி நிற்கிறாரு முத்துவேல். இங்கே சக்திவேல் யோசிக்கிறாரு, பரவாயில்ல ராஜி யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கா. இனி இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு சொத்தும் வேண்டாம் பணமும் வேண்டான்னு அதான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டால ராஜி. ராஜி தேடி வந்து இப்படிலாம் செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. குமார், நம்ம நினச்சது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடக்குது குமார். இந்த சொத்து எல்லாமே உனக்கு மட்டும்தான் குமார் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சக்திவேல்.